விநாயகன் ஆறு மாண்புமிகு உறுப்பினர் திரு வே சம்பத்குமார் அவர்கள், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தருமபுரி மாவட்டம் அரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டிடி எண்பத்தாறு அரூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் கூட்டுறவு சிக்கன மற்றும் கடன் சங்கத்திற்கு உடனடியாக சொந்த கட்டடம் கட்ட வழிவகை இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் சம்பத்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, டிடி எண்பத்தி ஆறு அரூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் கூட்டுறவு கடன் சிக்கன சங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே ஆரம்பிக்கப்பட்டது. இ- இன்று நானூற்றி நாற்பத்தி ரெண்டு உறுப்பினர்களை கொண்டு செயல்பட்டு இருக்கிறது. அதனுடைய பங்குத்தொகை நூற்றி எண்பத்தி நாலு லட்சம் மதிப்பீடு. அவங்களுடைய உறுப்பினர்களுடைய டெபாசிட் வந்து ஆறு கோடி இருபத்தி மூணு லட்சம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் அந்த சங்கமானது லாபத்திலே தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட ஐம்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலு லட்சம் லாபத்திலே இருக்கிறது. கட்டட நிதி சொந்த நிதியானது ஐம்பத்தி லட்ச ஐம்பத்தி மூணு லட்சம் இருக்கிறது. ஆகவே இந்த சங்கத்திற்கு தனியார் வாடகை கட்டில் இயங்கி வருகின்ற சங்கமானது அதற்கு சொந்த கட்டடம் கட்டுவதற்கு இடம் மத்திய மாவட்ட கூ- கூட்டுறவு சங்கத்தினுடைய வங்கியினுடைய சொந்த இடம் இருக்கிறது. அரூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் மூலியமாக அங்கே இடம் இருக்கிறது. இதை இந்த இடங்களை தேர்வு செய்து சொந்த கட்டிடம் கட்டி கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்பது மாண்பு பேரவைத் தலைவராக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கேள்வியை தாண்டி அவருடைய தலைவர்களுக்கு வணக்கம் சொல்லுகின்ற வகையில் ஒரு தவறான தகவலை தந்திருக்கிறார்கள். அவசர கோலத்தில் ஆண்டின் இறுதியில் கடைசி கூட்டத்தொடரில் அறிவித்தவர்கள் அவர்கள். ஆனால் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் விவசாயிகளுடைய பயிர்க்கடனை தள்ளுபடி செய்து அதை விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்த்த பெருமை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களைத்தான் சாரும் என்பதையும், மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய இந்த அரூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மற்றும் ஆசிரியர் பணியாளர் கூட்டுறவு சிக்கன மற்றும் கடன் சங்கத்திற்கு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு உறுப்பினர்கள் செயல்பட்டு வருகிறது. இச்சங்கத்திற்கு சொந்தமாக அடிமனை இல்லாத காரணத்தால் தான் அங்கே கட்டடம் கட்டுவதற்கு வழிவகை இல்லை. குறிப்பாக அதற்கான கட்டட நிதி என்பது ஆண்டுதோறும் வரக்கூடிய லாபத்தில் பங்கு தொகையாக பெறப்பட்டு ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் இருக்கிறது. ஆகவே உறுப்பினர் அவர்கள் அந்த சங்கத்திற்கு ஒரு கட்டிடம் அமைய வேண்டும் என்று அவருடைய முயற்சி வெற்றி பெற வேண்டுமானால் உரிய இடத்தை அவரே தேர்வு செய்து, குறிப்பாக இப்போ இயங்குறது வந்து வாடகை கட்டடத்தில் தான் இருக்குது. அதே பகுதியில் ஒரு இடத்தை அரசனுடைய நிலத்தை அவர்கள் பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டால் துறையின் சார்பில் அதற்கான கட்டிடம் கட்டித்தரப்படும் எதிர்காலத்தில்.
மாண்புமிகு உறுப்பினர் சம்பத்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அதே போல டிடி நூத்தி இருபத்தி ரெண்டு அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் கூட்டுறவு கட சிக்கன கடன் சங்கமும் அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஆரம்பிக்கப்பட்டு இன்று ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தஞ்சு உறுப்பினர்களோடு செயல்பட்டு வருகிறது. அவங்களுடைய பங்குத்தொகையும் ரெண்டு கோடி ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாயிரம் ம மதிப்பீடு இருக்கிறது. சங்கத்தின் லாபம் தொண்ணூத்தஞ்சு லட்சம் இருக்குது. கட்டிட நிதியம் தொண்ணூத்தி எட்டு லட்சம் இருக்கிறது. ஆகவே அதையும் சத்துணவு பணியாளர்கள் மற்றும் கூட்டுறவு சிக்கன் கடன் சங்கம் அதுவும் தனியார் கட்டளை இயங்குகிறது. இதையும் மூணையும் சேர்த்து அந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தினுடைய இடம் அரை ஏக்கரா இருக்குது. அந்த இடத்த தேர்வு பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதே போல பட்டுக்கோணம்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்த கட்டிடம் இல்லை. அந்த சங்கமானது தொடர்ந்து லாபத்தில் இயங்கி வருது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இன்று வரை லாபத்தில் இயங்கி வருது. அதற்கு வந்து முப்பத்தி ஒன்பது இடம் முப்பத்தி ஒன்பது சென்ட் இடம் வந்து புல எண் முப்பத்தஞ்சு பார் மூணு மூ அந்த இடத்தை தேர்வு செய்யப்பட்டு நானே சென்று சாசிரியாரிடம் என்ஓசி வாங்கி வகை மாற்றம் செய்ய ஆடியோவுக்கு கொடுத்துருக்கிறேன். அது தற்பொழுது மாவட்ட ஆட்சித் தலைவரிடத்தில் இருக்கிறது. அதை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அந்த இடத்தை தேர்வு செய்து தனியார் வாடகை கட்டில இயங்கி வருகின்ற அந்த பட்டுக்கோணம்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டு சங்கத்திற்கு சொந்த கட்டிடம் கட்டித்தர நடவடிக்கை எடுப்பாரா என்று தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பொதுவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டுறவு சங்கங்கள், நாணய கடன் சங்கங்கள் ஆகியவற்றுக்கெல்லாம், பணியாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கெல்லாம் சொந்த கட்டிடங்களை கட்ட வேண்டும் என்பது நம்முடைய அரசினுடைய முதலமைச்சருடைய நோக்கம். இந்த பணியாளர்கள் கூட்டுறவு கடன் சங்கம் என்பதை பொறுத்தவரையில் அவர்கள் எந்த துறை சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அந்த துறை இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. ஆகவே அது இப்போ இது இயங்கி வருகின்ற இந்த தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டுறவு சங்கத்தில் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு உறுப்பினர்கள் இருந்தாலும் கூட அது பள்ளிக்கல்வித்துறையை சார்ந்தது. ஆகவே பள்ளிக்கல்வித்துறையில் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏஇஓ அலுவலகம் அந்த கட்டடத்துக்குள்ளே இருக்குது. அது மாதிரி பிஆர்சி பயிற்சி மையமும் உள்ளது. ஆகவே ஏற்கனவே இட நெருக்கடி இருக்கின்ற காரணத்தாலே தான் மாற்று இடத்தை தேர்வு செய்ய வேண்டியிருக்கிறது. ஆகவே பிற சங்கங்களில் போய் பண்ணுறது ஒரு தவறான முன்னுதாரணமாக அமைந்துவிடும். ஆகவே இதற்கென்று கட்டுவதற்கு நிதி இருக்கிறது, இடத்தை தேர்வு செய்வதற்கு உறுப்பினர் அவர்கள் ஒத்துழைக்க வேண்டும். அடுத்து இந்த பட்டுக்கோணம்பட்டி இருக்கிறாரு, அதற்கான முன்மொழிவுகள் மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கான அனுமதி கிடைத்தவுடன் அதற்கான புதிய கட்டிடம் கட்டுவதற்கு வழிவகை செய்யப்படும்.